சனி லக்னத்தில் இருக்கும் நபரின் பலன்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவர் வந்து ரொம்பவே ஒழுக்கம், அப்புறம் வந்து டிசிப்ளின்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர். சனி இதே இது வலுத்து இருக்குது அந்த இடத்துல வந்து இப்போ சனி லக்னத்தில் இருக்குது, லக்னத்தில் சனி வலுத்து இருக்குது, வலுத்து இருக்கிற நிலைமையில் அவர் வந்து சச யோகம் அப்படிங்கிற அந்த யோகத்தை வந்து பெற்றிருப்பார். சசயோகம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து ரொம்பவே வந்து போல்டாக இருப்பார், உறுதியான நபராக இருப்பார். இந்த மாதிரி இருக்கிறதுனால அவர் அதிகாரத்துலேயும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மக்களுடைய செல்வாக்கு வந்து கிடைக்கும். லக்னத்திலே சனி இருக்கும்போது அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் கூட தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழை எளிய மக்களோட தொடர்பு இருக்கும். ஏழை எளிய மக்கள் சூழ்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உதவி செய்கிற நிலைமையில இருப்பார். மற்ற கிரகங்களுமே வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்குது அப்படின்னா ஏழை மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்காகவோ அல்லது வந்து சொசைட்டியில் ரொம்பவே பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சொல்லப்போனால் சமூக சேவகர்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ சனி வந்து சுபத்துவம், குருவுடைய பார்வை கிடைச்சிருச்சு, குரு குருவோட பார்வை ஏழாம் பாவத்துலேருந்து குருவோட பார்வை கிடைக்குது. அல்லது சனி வந்து நல்ல சுபக்கோள்களான சுக்கிரன், இந்த மாதிரி சந்திரன், வளர்பிறை சந்திரன், அப்புறம் வந்து புதன் இதோட சேர்ந்துருக்கு அப்படின்னா இதோடைய பவர் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சனியோட பலன்களுமே வந்து மிக சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதே இது சனி நீசமாகக்கூடிய மேச லக்னம் இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய தடங்கள், தாமதங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுமே கொடுக்கும். ஸோ சனியோட சேர்ந்திருக்கக்கூடிய இணைந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து தான் வந்து இந்த பலன்களுமே வந்து மாறுபடும் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் சனி லக்னத்தில் இருக்கும்போது அவர்களுடைய தோற்றத்தில் வந்து கொஞ்சம் நிறம் வந்து கொஞ்சம் மாநிறத்திலிருந்து கொஞ்சம் கருமை நிறத்துக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது சுபக்கோள்களோட பார்வை சேர்க்கையை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும் கொஞ்சம் மாறுபடும். ஆனால் சனியுடைய இந்த தன்மைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு தெளிவாகவே கண்டுபிடிக்கலாம். இப்போ சனி ஒருத்தருக்கு லக்னத்தில் இருக்க இந்த மாதிரியான தன்மை இருக்கும். அவரை சுற்றி வந்து ஒரு சமூக சேவை அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்டில் போகக்கூடிய நிலைமை இருக்கும்.